எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு சில வேத மந்திரத்தை வந்து தினசரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது அன்றாடம் செய்யக்கூடிய அக்னிஹோத்திர மந்திரத்தை தவிர நிறையா மந்திரங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கும். நம்ம தப்பு செய்யும்பொழுது அந்த மந்திரங்களை வந்து நம்ம நினைவு வச்சுட்டோம்னா அந்த மந்திரங்கள் நம்மளை நல்ல வழிக்கு கொண்டு வரும். மகரிஷி தயானந்தர் வந்து ஆரிய அபிவினையான ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100 வேத மந்திரங்களை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு மந்திரம் வந்து யஜுர்வேதம் 17:31. எனக்கு ரொம்ப பிடிச்ச மந்திரம். எங்கள் குருநாதர் வந்து அடிக்கடி இந்த மந்திரத்தை சொல்லுவார். ஒரு முஸ்லீம் ஒருத்தர் வந்து எங்கள் அல்லாஹ் வந்து வானத்தில் இருக்கார், 7வது ஆஸ்மானில் இருக்கார், ஆனால் உன்னுடைய இறைவன் வந்து சர்வ வியாபியாக இருக்கிறதுனால உன்னுடைய இறைவன் வந்து மலம் மூத்திரத்தில் கூட இருக்கார். ஸோ உன்னுடைய இறைவன் வந்து கேவலமான இறைவன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் குருநாதர்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தார். குருநாதர் அதுக்கு பதில் சொல்லும்பொழுது இந்த மந்திரத்தை கோட் பண்ணார். யுஷ்மாக்கம் மந்திரம் பபுவ, அந்த இறைவன் உனக்குள்ள இருக்கிறாரு, உன்னுடைய வயத்தில் இருக்காரு, உன்னுடைய மலம் மூத்திரத்திலையும் இருக்காரு. ஆனால் அந்த எப்படி சூரியனுடைய ஒளி வந்து சாக்கடையில படும்பொழுது பட்டாலும் சாக்கடையோட அசுத்தம் சூரிய ஒளியை வந்து அசுத்தப்படுத்த முடியாதோ, அதை விட சூக்ஷமாக இருக்கும் அந்த பரமேஸ்வரன் உனக்குள்ள இருக்காரு, மலமூத்திரத்துல இருக்காரு, எல்லா இடத்துலயும் இருக்காரு. ஆனா அந்த மலமூத்திரமோ அழுக்கோ இறைவனை தொட முடியாது. அந்த இறைவனை பத்தி உனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த மந்திரம் சொல்றதை எங்க குருநாதர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஸோ இந்த மந்திரம் வந்து பாருங்க, நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் மகரிஷி ரொம்ப அருமையான விஷயம் பண்ணியிருக்காரு. எப்படி ஒரு மந்திரத்தை வந்து பிரிச்சு பிரிச்சு அர்த்தத்தை பார்க்கறது அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காரு. நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. நத்தம் விதாத்த ய இமா ஜஜானயத்யுஷ்மாக்கம் மந்தரம் பபூவ. ஒரே ஒரு வார்த்தை, ஜஜானயத்யுஷ்மாக்கம் மந்தரம் பபூவ. நிஹாரேண பிராவிருதா ஜல்பயா சாசுத்ருப உக்தசாசச்சரந்தி. இதை வந்து யஜுர்வேதம் 17:31. இதை எப்படி பிரிக்கிறது பாருங்க. நான் பிரித்து நம்பர் போட்டு எழுதியிருக்கேன், நம்பர் நோட் பண்ணுங்க. நதம் விதாத்த, இது முதல் பிரிவு. யஹ இமா ஜஜான, இது ரெண்டாவது. பிராவிருத்தாக நிஹாரேண, இது மூணாவது. அப்புறம் ஜல்பையாக நாலாவது. சரந்தி அஞ்சாவது வார்த்தை. அசுத்ருப்பாக ஆறாவது வார்த்தை. ச உக்தசாஷக ஏழாவது வார்த்தை. அந்யத் யுஷ்மாக்கம் அந்தரம் பபுவ ஏழாவது. 7 பிரிவு. இந்த மந்திரத்தை வந்து சந்தி விச்சேதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரிச்சுட்டா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஈஸியாக அர்த்தத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இறைவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மந்திரத்தில் வந்து நதம் விதாத்த, அந்த இறைவனை, விதாத்தானா வந்து அறிதல், தெரிதல், புரிஞ்சு கொள்றது. ந விதாத்த, அந்த இறை, தம்னா அந்த பரமேஸ்வரனை உனக்கு தெரியாது.
ஏன் தெரியாதுன்னா யஹ இம ஜஜான, ஏன் தெரியாதுங்கிறதுக்கு முன்னாடி அந்த பரமேஸ்வரன் யார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும்போது சொல்றார் இறைவன், யஹ இம ஜஜான. இமானா இந்த அகில அண்ட சராசரம், ஜஜானா வந்து உற்பத்தி செய்வது. அந்த இறைவனை பத்தி உனக்கு தெரியாது. எந்த இறைவன் இந்த உலகத்தை உற்பத்தி செய்கிறானோ, உன்னை உன்னுடைய உடலை உற்பத்தி செய்கிறானோ, பஞ்சபூதத்தை உற்பத்தி செய்கிறானோ, அந்த இறைவனை பற்றி உனக்கு தெரியாது. நதம் விதாத்த, ஏன் தெரியாது? ஏன்னா பிராவிருத்தாக நிஹாரேன. ஏன்னா நீ வந்து நிஹாரேனா வந்து அஜ்ஞானம், மித்யா ஞானத்தின் போர்வைக்குள்ள, பிராவிருத்தானா ஒரு போர்வை, ஒரு போர்வைக்குள்ள நீ அடங்கி இருக்க. அந்த போர்வை எப்படின்னா வந்து நிஹாரேன, நிஹாரேனா ஆக்சுவலா என்ன அர்த்தம்னா வந்து புகை மண்டலம். ஒரு அஜ்ஞானத்தின் புகை மண்டலத்துக்குள்ள நீ உட்கார்ந்துருக்க. அந்த புகை மண்டலத்திலேருந்து வெளில பார்த்தேன்னா எதுவுமே தெரியாது, வெறும் புகை தான் தெரியும். ஸோ அஜ்ஞானத்திலேருந்து நீ பார்க்கும்பொழுது உனக்கு ஞானம் தெரியாது, அஜ்ஞானம் தான் தெரியும். அதனால்தான் உனக்கு எந்த இறைவன் இந்த உலகத்தை உருவாக்குகிறாரோ அந்த இறைவனை பற்றி உனக்கு தெரியறது இல்லை. ஸோ இறைவன் வந்து கிளியரா சொல்றாரு, அஜ்ஞானிகளால் என்னை அறிய முடியாது. அஜ்ஞானி என்ன சொல்லுவான்? என்னுடைய இறைவன் ஏழாவது ஆஸ்மானத்துல இருக்கான், உன் இறைவன் வந்து மலமூத்திரத்துல இருக்கான் அப்படின்னு அஜ்ஞானி சொல்லுவான். ஆனா இறைவன் என்ன சொல்றாருன்னா, அந்த இறைவனை பத்தி உனக்கு தெரியவே தெரியாது, ஏன்னா நீ அஜ்ஞானத்துல இருக்க. அந்த இறைவன் சர்வவியாபி. தம் தம் ந தம் விதாத்த, சர்வவியாபியாக இருக்கும் அந்த பரமேஸ்வரனை உன்னால் அறிய முடியாது, ஏன்னா நீ வந்து அஜ்ஞானி. அது மட்டும் இல்லாம ஏன் அஜ்ஞானத்துல இருக்கனா, ஜல்பயாக அசுத்ரிப்பாக. ஜல்பயானா வந்து பேசுறது. எப்பொழுதுமே உன்னுடைய பேச்சு என்னவா இருக்குன்னா இறைவனுக்கு எதிரான பேச்சு தான் நீ பேசுற. ஒண்ணு இறைவன் இல்லைன்னு சொல்லுவ, இல்லைன்னா எந்த இறைவன் இறைவன் இல்லையோ அந்த இறைவனை கும்பிடுவ, எந்த இறைவன் எந்த வேலை செய்ய மாட்டாரோ அந்த வேலையை இறைவன் செய்வாருன்னு நீ சொல்லுவ. உதாரணத்துக்கு வந்து இறைவன் வந்து இறை தூதர்களை அனுப்புவதில்லை. ஆனா என்ன சொல்றாங்க, 90% இன்னைக்கு இருக்கிற மக்கள் என்ன சொல்லுவாங்க, இறைவன் அவதாரத்தை அனுப்புவார், இறை தூதர்களை அனுப்புவார், வேற வேற புத்தகத்தை அனுப்புவார் ஒவ்வொரு சமயத்துல அப்படின்னு நீ சொல்ற. இது பேர் தான் ஜல்பையாக. ஜல்பையானா வந்து அனாவசியமா பேசுறது, இறைவனுக்கு எதிராக தெரியாமலே பேசுறது. ஏன்னா நம்ம அஞ்ஞானத்துல இருக்கோம், அஞ்ஞானத்துக்குள்ள உட்கார்ந்து இறைவனை பத்தி நம்ம பேசுறோம். இறைவன் என்ன சொல்றாருன்னா, ஞானிகள் கிட்ட போய் கேளு. ஒரு ஞானி கிட்ட போய் கேட்டேன்னா இறைவன் யாருன்னு சொல்லுவாரு. ஆனா நீ அஜ்ஞானியா இருக்க, உனக்கே அது தெரியாது, நீ அஜ்ஞானியா இருக்க, ஆனா நீ இறைவனுக்கு எதிராக பேசுற, இது என்ன நியாயம்? அதே மாதிரி நீ வந்து அசுத்திருப்பாக ஏன் இறைவனுக்கு எதிராக பேசுறேன்னா, உன்னுடைய பிஸ்னஸ் ஓடணும், நிறைய பேர் வந்து இன்னைக்கு ஹிந்துவிசம்ல எடுத்தோம்னா எவ்வளோ சாமியார்கள் இருக்காங்க. எது இறைவன் இல்லையோ அதை இறைவன் வந்து காளஹஸ்தியில இருக்காரு, இறைவன் வந்து திருவண்ணாமலையில ஜோதியா இருக்காரு, இறைவன் வந்து அந்த சிவலிங்கத்துக்குள்ள இருக்காரு, அந்த சிவலிங்கம் தான் இறைவன். அதே மாதிரி இறைவன் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் தான் இறைவன், ஸ்ரீகிருஷ்ணர் தான் இந்த உலகத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இது பேர் தான் அசுத்ரிப்பாக. அசுத்ரிப்பானா வந்து என்னுடைய பிஸ்னஸ் ஓடணும், என்னுடைய கடை நடத்தப்பட வேண்டும், அதற்காக நான் என்ன வேணா சொல்லுவேன். ஆக்சுவலாக அசுத்ரிப்பாவோட மீனிங் வந்து மகரிஷி சொல்லியிருக்காரு, சாட்டிஸ்ஃபையிங் செல்ஃபிஷ் கிரேவிங்ஸ். நம்ம எதில் வந்து எப்பொழுதுமே என்கேஜ்டாக இருக்கோம்னா செல்ஃபிஷ் கிரேவிங்ஸ், உடலுக்கு தேவையான கிரேவிங்ஸ். கிரேவிங்ஸ்னால் வந்து ஏங்குதல், ஏக்கம். காமத்திற்காக சில பேர் ஏங்குறோம், குரோதம். அதே மாதிரி சில பேர் வந்து அட்ராக்ஷன், அவங்களுக்கு அட்ராக்ஷன் இருக்கும் எல்லாத்து மேலேயும். நான் அதிகமாக நல்ல உடை போட்டுக்கணும், நான் அழகாக இருக்கணும். எப்பொழுதுமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சில பேர் வந்து தன்னை அழகுபடுத்துறதுலேயே வந்து பிஸியாக இருப்பாங்க. இதெல்லாம் சாட்டிஸ்ஃபைங் செல்ஃபிஷ் கிரேவிங்ஸ். இது ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் வந்து நான் மார்னிங் டு ஈவினிங் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருப்பாங்க. இன்னொரு குரூப்பு மார்னிங் டு ஈவினிங் பக்கத்து வீட்டில் என்ன வம்பு பேசுறது, மடமடன் சமையல் பண்ணிட்டு வம்பு பேசுறது. இது ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் வந்து மார்னிங் டு ஈவினிங் கோவில், எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன பிளான் பண்ணலாம், வெக்கேஷன் எப்படி பிளான் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு மார்னிங் டு ஈவினிங் யூடியூப்பில், மார்னிங் டு ஈவினிங் டிவி பார்க்கறதுல, மார்னிங் டு ஈவினிங் சாப்பாடு சாப்பிட்றதுல, விதவிதமாக சமைக்கலாமா, விதவிதமாக ருசியான சமையல் சமைக்கலாமா, எல்லாமே எங்கேஜாக இருக்கும். சாட்டிஸ்ஃபைங் செல்ஃபிஷ் கிரேவிங்ஸ். உண்மை அசுத்ருப்பாக இறைவன் சொல்கிற வார்த்தை பாருங்க, இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கும் பொழுது ஜல்பையாக அசுத்ருப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜல்பையானா வந்து இறைவனுக்கு எதிராக பேசுறது, அசுத்ருப்பாகனா சாட்டிஸ்ஃபைங் செல்ஃபிஷ் கிரேவிங்ஸ். என்னுடைய சுயநலத்திற்காக நான் என்ன சாட்டிஸ்ஃபை, என்னுடைய உடலுக்கு என்ன சுகம் தேவையோ அதை மட்டும் நான் கவனிக்கிறேன். இறைவனை பற்றி எந்த இறைவன் இந்த உலகத்தை படைக்கிறாரோ அந்த இறைவனை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் என்னை அறிய முடியாது இறைவன் சொல்றார். அது மட்டும் இல்லாம உக்த சாஷாக, வெறும்ன உக்த சாஷானா ஆக்சுவலாக வந்து சாட்டிஸ்ஃபைங் செல்ஃபிஷ் கிரேவிங்ஸ் மட்டும் இல்லாமல் இறைவனுக்கு எதிராக கொடி பிடிக்கிறது. இப்போ யாராவது ஒருத்தர் வேத பண்டிதர் சொல்றாரு, கோவிலுக்கு போய் இறைவனை வந்து வழிபடுறது வந்து மகா பாவம். ஏன் பாவம்னா இறைவன் வந்து அதை தடை செய்கிறார் வேதத்துல அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஆளை வந்து கிழிச்சு தோரணம் கட்டுறதுல வந்து நிறைய பேர் குறியா இருப்பாங்க. இது ஒரு குரூப். அது உக்த சாஷக.
அதிகமாக வேதத்தின் ஞானத்திற்கு எதிராக வேலை செய்யறவங்க உக்த சாஷா. அது மட்டும் இல்லாம இப்ப இறைவன் சொல்றாரு, என்னுடைய பசுமாடு, என்னுடைய பிராணிகளை நீ கொல்லக்கூடாது அப்படின்னு இறைவன் சொல்றார் வேதத்துல. ஆனா உக்த சாஷானா வந்து அதுக்கு எகெயின்ஸ்டா வந்து ஆடை வெட்டுறது, மாடு வெட்டுறது, பலி கொடுக்கறது, இதுல வந்து உக்ரமா இருப்பாங்க. இவர்கள் யாருமே அந்த இறைவனை அறிய முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது. உக்த சாஷாக. நான் வந்து எதுக்காக சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்கிற மடங்கள் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ மடங்கள் இருக்கு. வெறுமன கோவில் வழிபாட்டையே மட்டுமே சார்ந்த எவ்வளோ மடங்கள் இருக்கு. இது எல்லாமே உக்த சாஷா, இது எல்லாமே இறைவனுக்கு எதிரான மடங்கள். இறைவனுக்கு எதிராக 24 மணி நேரம் காரியம் செய்கிறவங்க. ஆனால் நம்ம வந்து என்ன நினைப்போம், ஆஹா பக்திமான்கள், ஞானிகள், தபஸ்விகள்னு சொல்லுவோம். யாரு தபஸ்வியே இல்லையோ அவர்களை நம்ம தபஸ்வின்னு சொல்றோம். ஏன்னா நமக்கும் தெரியாது, நம்மளும் நிஹாரேன ஜல் பிராவிருத்தா, நம்மளும் அந்த போர்வைக்குள்ள இருக்கோம், அஜ்ஞான போர்வைக்குள்ள. ஸோ அதனால தான் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், என் குருநாதர், இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். எது இறைவன் இல்லையோ அதை இறைவன் சொல்லி கொடி பிடிக்கிறதுல உனக்கு ஒரு கம்பீரம், ஒரு ஆனந்தம், பயமே கிடையாது. ஏன்னா இறைவன் யாருன்னு உனக்கு தெரியாது. ஸோ இந்த வேத மந்திரம் பாருங்க, அதான் இறைவன் சொல்றாரு, அந்யத் யுஷ்மாக்கம் அந்தரம் பபுவ. யுஷ்மாக்கம்னா உனக்கு, இறைவன் சொல்றாரு உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் பாரு. நான் எப்பொழுதுமே உண்மையில இருக்கிறவன், நீ எப்பொழுதுமே போய் பேசுறவன். நீ போய் பேசுறங்கிறதே உனக்கு தெரியாது. நான் எப்பொழுதும், எனக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசம், எப்பொழுதுமே நான் நானாக தான் இருக்கேன், நான் எப்பொழுதுமே உண்மையில இருக்கேன், நீ எப்பொழுதுமே பொய்யில இருக்க. ஸோ பொய்யை விட்டுட்டு உண்மைக்கு வரணும்னா என்ன பண்ணணும்னா, வேதத்தை நான் தொடர வேண்டும், வேதத்தின் சரணாகதி அடைய வேண்டும், குருநாதரின் சரணாகதி அடைய வேண்டும். அப்பதான் வந்து அந்யத் யுஷ்மாக்கம் அந்தரம் பபுவ. அந்தரம்னா ஆக்சுவலா டிஃப்ரென்ஸு, யுஷ்மாக்கம்னா உனக்கும் இறைவனுக்கும் உள்ள வித்தியாசம், உனக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, நீ பொய்யில வாழறவன், ஞானிகள் உண்மையில வாழறவங்க. நீ பொய்யில வாழறவன், இறைவன் எப்பொழுதுமே உண்மையில இருக்கிறவன். ஸோ இறைவனை பத்தி உனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, உன்னால இறைவனை தெரிஞ்சுக்கவே முடியாது. இந்த உலகத்தில் நீ என்னுடைய உலகத்துல இருந்துண்டு எனக்கு அகைன்ஸ்டா நீ கொடி பிடிக்கிற ஆளு. ஸோ இது வந்து ஒரு வார்னிங் மந்திரம். நம்ம இறைவனுடைய உலகத்துல இருக்கோம், ஆனா இறைவனுக்கு அகேன்ஸ்டா நம்ம கொடி பிடிக்கிறோம், என்ன நியாயம் இது? ஸோ அதான் வந்து அந்த முஸ்லிம்க்கு வந்து குருநாதர் ரிப்ளை பண்ணும்போது சொன்னாரு, அந்நியத் யுஷ்மாக்கம் மந்திரம் பபு, உனக்கு தெரியாது, உனக்குள்ள அந்த பரமேஸ்வரன் இருக்காரு, நீ வந்து அல்லாஹ் எங்கேயோ இருக்கான்னு சொல்ற, அப்படி ஒரு இறைவனே இல்லை. அந்த இறைவனுடைய டிஸ்கிரிப்ஷன் வேதத்துல மட்டும் இறைவன் சொல்றாரு, நான் தான் பரமேஸ்வரன், நான் உனக்குள்ள இருக்கேன், நான் சர்வவியாபியாக இருக்கேன். ஆனா நீ என்ன பண்ணுவ, நான் உனக்குள்ள இருந்தாலும் என்னுடைய உலகத்துல நீ இருந்தாலும் நான் யாரு, நான் எது இல்லையோ அதை நீ வந்து இறைவன் சொல்லுவ. அதே அந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம அடிக்கடி யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஜல்பையா ஒரு ஒரு யூடியூப்ல வந்து ஒரு பெண்மணி வந்து என்கிட்ட ஒரு பிருகதாரண்யக உபனிஷத்துடைய ஒரு ஸ்லோகத்தோடைய அர்த்தம் கேட்டாங்க. அதுலேயும் அந்த ஸ்லோகத்துல வந்து அதிகமா அனாவசியமா பேசுறவன் வந்து பிராமணனா இருக்கவே முடியாது. பிராமணனா இருக்கிறவன் வந்து எப்பொழுதுமே இறை சிந்தனையில இருப்பான். பிராமணனா இருக்கிறவன் எப்பொழுதுமே இறைவனுக்கு பயப்படுவான். பிராமணனா இருக்கிறவன் எப்பொழுதுமே இந்த இறைவனை வழிபடுவான். அனாவசியமா பேசிண்டு தப்பு தப்பா பேசி இறைவன் எது இறைவன் இல்லையோ அந்த இறைவனை பத்தி இதுதான் இறைவன் சொல்ல மாட்டான். உண்மையான பிராமணன் எந்த இறைவன் வேதத்துல இந்த மாதிரி மந்திரங்கள்ல இருக்கிற அந்த தத்துவத்தை எடுத்து சொல்பவர்கள் உண்மையான பிராமணர். ஸோ அவங்க கேட்கும்போது அது அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணேன். அதே வார்த்தை தான் இங்க சொல்றாரு, ஜல்பையாக அனாவசியமா ஏன் பேசுற, ஏன் இறைவனை பத்தி தெரியாம எதுக்கு இறைவனை பத்தி பேசுற? ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரு, சில பேர் என்கிட்ட கோட் பண்ணுவாங்க யூடியூப்ல, ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரு நானே பரமேஸ்வரன். ஸ்ரீகிருஷ்ணர் நானே பரமேஸ்வரன் சொன்னா அப்ப ஸ்ரீகிருஷ்ணர் பரமேஸ்வரன் ஆயிட முடியுமா? ஆயிட முடியாது. இதே வார்த்தை நானே பரமேஸ்வரன்கிற வார்த்தை குரான்ல இருக்கு, நானே பரமேஸ்வரன்கிற வார்த்தை பைபிள்ல இருக்கு. அப்ப எல்லாரையும் நீ இறைவனா ஏத்துன்றுவியா? எந்த இறைவனுடைய குணம் வேதத்தோட மேட்ச் ஆகலையோ அது இறைவனாக இருக்கவே முடியாது. ஸோ இறைவன் வேதத்துல சொல்றாரு, அந்த இறைவனை நீ அறிவதில்லை, ஏன்னா நீ அஞ்ஞானத்துல இருக்க. ஞானம்னா என்ன? வேதம். வேதத்தை பற்றி தெரியாதவரை நீ அஞ்ஞானி. அந்த வேதத்தை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல உனக்கு தவம் தேவை. தவத்துக்கு முன்னாடி குருநாதர் தேவை. குருநாதர் சொல்லி கொடுக்குறாரு தவம் இப்படி பண்ணணும்னு. நம்ம தவம் செய்யறது இல்லை, அப்போ எப்படி நம்ம அந்த இறைவனை உணர முடியும்? ஸோ குருநாதர் இங்கே இந்த மந்திரத்தில் வந்து அதான் சொல்றாரு இவர் மகரிஷி எதிர்க்கார் பாருங்க, Neither by reason nor according to the teachings of Vedas can the identity of the souls and Supreme Being be established, for they are already acknowledged to be different. Vedanti என்ன சொல்றாங்க? அகம் பிரம்மாஸ்மி, நானே பரமேஸ்வரன், நீயே பரமேஸ்வரன், தத்துவமசி. ஆனா இந்த மந்திரத்துல வந்து யுஷ்மாக்கம் அந்தரம் பபுவ, எப்பொழுதுமே இறைவன் இறைவனாகத்தான் இருப்பான், ஜீவாத்மா ஜீவாத்மாக்க தான் இருக்கும். ஜீவாத்மாவும் இறைவனும் சேமா ஆகவே முடியாது. ஆனா இந்த வேதாந்தி என்ன சொல்றான்? இல்ல இல்ல இல்ல, நீ தான் இறைவன், நீ தான் இந்த உலகத்தை படைச்சிருக்க, உனக்கே தெரியாது. எப்படிப்பட்ட ஒரு அஞ்ஞானம் பாருங்க. அதான் மகரிஷி சொல்றாரு, the souls are beset with ignorance and other such blemishes, whereas the supreme almighty God is not. எந்தவித குறைபாடும் இல்லாதவன் அந்த பரமேஸ்வரன், பிறப்பு இறப்பில் வராதவன் அந்த பரமேஸ்வரன், இறை தூதர்களை அனுப்பாதவன் அந்த பரமேஸ்வரன், விதவித நேரத்துல விதவிதமான புத்தகத்தின் மூலமாக ஞானத்தை அளிக்காதவன் பரமேஸ்வரன். ஆனா இது எதுவுமே இல்லாதவனை நம்ம பரமேஸ்வரன் சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம்? இறை தூதரை அனுப்புவர் பரமேஸ்வரன் நம்ம சொல்றோம்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைம்ஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் புத்தகத்தை அனுப்புவர் பரமேஸ்வரன் நம்ம சொல்றோம். ஆனா இறைவன் என்ன சொல்றாரு? உனக்கு நீ அஜ்ஞானி, என்னுடைய உலகத்துல இருந்து எனக்கு அகேன்ஸ்டா கொடி பிடிக்கிற அஜ்ஞானி நீ. ஸோ அப்ப என்ன நடக்கும்னா, இறைவன் நம்மளை கடுமையாக தண்டிப்பார். இந்த மந்திரத்தை வந்து நான் எழுதியிருக்கேன் பாருங்களேன், தயவு செஞ்சு தினசரி எழுதி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்களும் நோட்டில் எழுதிக்கோங்க, தினசரி யோசிங்க. நத்தம் விதாத்த, அந்த இறைவனை நான் ஏன் அறியலைன்னா நான் அஜ்ஞானத்துல இருக்கேன். அப்ப ஞானி மட்டுமே அந்த இறைவனை அறிய முடியும். இன்னைக்கு வந்து ஞானிங்கிற பேர் எடுத்தவங்க எல்லாருமே கோயில் உபாசகர்கள். மடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மடம் அந்த மடம், பெரிய பெரிய இவர் மகா, இவர் வந்து ரொம்ப பெரிய ஞானின்னு சொல்லுவோம். ஆனா அவர் என்ன சொல்லியிருப்பாரு, எல்லா புத்தகத்திலையும் எழுதியிருப்பாரு, குலதெய்வ கோயிலுக்கு போ, அபிஷேகம் பண்ணு, பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போய் தேர் இழு. எப்படியா ஞானி ஆக முடியும்? இறைவனுக்கு அகேன்ஸ்டா பேசியிருக்காரு, அவர் எப்படி ஞானியா இருக்க முடியும்? அது நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம மேல ஒரு கோபம் வரும். ஸோ பட் ஆனால் இறைவன் சொல்கிற டெஃபினேஷன் படி நம்ம வாழ்க்கையை வாழணுமே தவிர வேற யார் என்ன டெஃபினேஷன் சொன்னாலும் அதை நம்ம ஏற்றுக்கூடாது, கொஸ்டின் பண்ணணும். இறைவனுக்கு அகேன்ஸ்டா நீ எப்படி பேசியிருக்க? அப்போ அந்த ஆள் இறைவனுக்கு அகேன்ஸ்டா பேசியிருக்காருன்னா அவரை நான் எப்படி பெரிய ஞானின்னு ஒத்துக்க முடியும்? அவர் ஞானி கிடையாது, அஜ்ஞானி. பணம் சம்பாதிக்கிறதுக்காக, புகழ் சம்பாதிக்கிறதுக்காக, தன்னுடைய மடம் வந்து இன்னும் 10,000 வருஷம் மடம் ஓடணுங்கிறதுக்காக, மக்களை வந்து எப்படி பணம் சம்பாதிச்சு நான் பேரும் புகழும் பெறணுங்கிறதுக்காக என்ன வேணால் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதையும் நம்ம நம்பி ஓட்டிகிட்டு இருக்கோம் வாழ்க்கை. பட் ஆனால் எந்த இறைவன் இந்த உலகத்தை படைக்கிறாரோ அந்த உலகத்தில் இருந்து கொண்டு அந்த இறைவனுக்கு அகேன்ஸ்டாக வேலை செய்யறதுல நமக்கு எந்த பயமும் இல்லை. எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான விஷயத்துல வந்திருக்கோம் பாருங்க இன்னைக்கு. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.